நிறைய பெண்கள் அந்த தவறை செய்கிறாங்க. அம்மாவோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹர்ட் பண்ணுறது, இல்லை பிறந்த வீட்டோட ரிலேஷன்ஷிப்பை வந்து துண்டிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறாங்க.
ம்.
அது பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஒரு இடம் நல்லா கிடச்சிருச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்த இடத்த வந்து நீங்கள் இழிவாக பேசணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
சரி.
பட் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன நபர்களோட உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும், அதுக்காக நீங்கள் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஓகே.
அதுக்கான ஜாதக அமைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. செகண்ட் மேரேஜ்க்கான கொடுப்பனையே இல்லைன்னும் போது ரோஹிணி நட்சத்திரம் ஆர் பூராடம் ஆர் உத்திர நட்சத்திரம் இவங்களோட இயல்பே வந்து யோசிக்கிறது, அழகாக யோசிக்கிறது, திறமையாக யோசிக்கிறது, அதிக க்ரியேட்டிவிட்டியோடு இருக்கிறது.
ம்.
ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த நரம்பு மண்டலத்தை போட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அதுக்கு ஒர்க் லோட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நரம்பு பாதிக்கப்படும். எல்லார்ட்டையுமே இவங்க அந்தந்த பவுண்டரியை க்ரியேட் பண்ணாமல் எல்லார்ட்டையுமே ஓவராக இப்போ எமோஷ்னலாக அட்டாச் ஆகிட்டு அடி வாங்குறது இவங்க தான். நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பணமோ சொத்து மட்டும் அடுத்த தலைமுறைக்கு போகாது, பாவமும் போகும் புண்ணியமும் போகும்.
கர்ம பதிவும்
ஸோ நம்ம தான் அதில் கவனமாக இருக்கணும்.
கரெக்ட்டா. சுக்ரன் கர்மா இது கொண்ட பெண்கள் இவங்களுடைய திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னென்ன விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்?
இந்த சுக்கிரன் கர்மா அப்படின்னு பார்க்கும்போது அரேஞ்ச்டு மேரேஜாக இருக்கட்டும், இல்லை லவ் மேரேஜாக இருக்கட்டும், இந்த திருவாதிரை சித்திரை திருவோணம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் ஆர் 1 3 ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள், இவங்கெல்லாம் வந்து பெக்யூலியராக இவங்ககிட்ட சில விஷயங்கள் பார்க்க முடியுது.
ம். சரி. ம். சரி. ம்.
ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் ஹஸ்பண்டோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ஜாய்ஃபுல்லாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அப்படி இருக்கிறாங்க.
ம்.
யூஸ்வலாகவே இவங்க அந்த மாதிரி கேரக்டர் தான். பட் இன்னும் அங்கே போயிட்டு அந்த எனர்ஜி ரொம்ப கூடுது.
சரி. ம்.
ரொம்ப ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி.
பிரச்சனை வராத வரைக்கும் ஓகே, பட் பிரச்சனை வந்தால் திரும்ப வர்றதுக்கு அம்மா வீடுன்னு ஒன்று வேணும்ல.
ம். ஆமா.
நிறைய பெண்கள் அந்த தவறை செய்கிறாங்க. அம்மாவோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஹர்ட் பண்ணுறது, இல்லை பிறந்த வீட்டோட ரிலேஷன்ஷிப்பை வந்து துண்டிச்சிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறாங்க.
ஓகே. ம். ம். ம்.
அது பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஒரு இடம் நல்லா கிடச்சிருச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் வந்த இடத்த வந்து நீங்கள் இழிவாக பேசணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
ம். ம்.
டெஃபினட்டாக நீங்கள் இருக்கக்கூடிய இடம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போக வேண்டிய அந்த எல்லா கடின உழைப்பையும் அவங்க தான் போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு நல்ல வீட்டில் நீங்கள் போய் மருமகளாக இருக்கணும் அப்படின்றதுக்கான எல்லா எஃபர்ட்டையும் அவங்க தான் போட்டாங்க.
ஓகே. ம். ஓகே.
அவங்க வந்து மெச்சூர்டாக இல்லை அவங்க வந்து உங்களை விட நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை, உங்கள் லெவலுக்கு அவங்க வரல அப்படின்றதுக்காக அங்கே போயிட்டு இவங்களை தாழ்த்தி பேசுகிறதோ இல்லை தப்பாக பேசுகிறதோ வந்து அது மிகப்பெரிய பாவம். அதை செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
என்னன்னா இதே எனர்ஜியோடு அவங்க பிறந்த வீட்லேயும் இருந்திருப்பாங்க. பட் வளர்கிற ஸ்டேஜில் பெண்கள் எல்லாருமே இன்ன வரைக்கும் தட்டி தட்டி தான் வளர்க்குறாங்க.
ம், ம். ம்.
அந்த ஃப்ரீடம்ன்றதை முழுமையாக கொடுக்கறது கிடையாது நம்மளோட சமூகத்தில்.
குடுக்கல. ம்.
ஸோ அதன் காரணமாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃப்ரீடம் கிடைக்குது இல்லையா, ஹஸ்பண்டோட வீட்டில் இல்லை ஹஸ்பண்ட் கொடுப்பாரு.
ஓகே.
அந்த ஃப்ரீடம் பார்க்கும்போது நீங்கள்லாம் தப்பு அப்படின்ற மாதிரியான
ம். அந்த ட்ராமாலேருந்து அது இப்படி எஃபெக்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
பட் அதுக்கு அவங்களை இழிவாக பேசணுன்றது அவசியம் கிடையாது.
அவசியம் இல்ல.
நாளைக்கு நீங்கள் ஒரு பெண்ணை பெற்றாலுமே நீங்கள் அதை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக தான் வளர்ப்பீங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட தான் வளர்ப்பீங்க, நீங்கள் கவனமாக தான் வளர்ப்பீங்க.
ம். கரெக்ட்.
அது பெண்ணை பெற்றுக்கும் போது தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது.
ம், ம். நிச்சயமா. ஸோ திருமணம் அப்படின்னு வரும்போது, இப்போ ஒருத்தவங்க வந்து டிவோர்ஸ் ஆனவங்க வராங்க. அவங்க மறுமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான். jathagam மட்டும் பத்தாது. கட்டமைச்சுக்க முடியும் ஃபியூச்சர் அப்படின்னு. இப்போ மறுமணம்ன்ற ஒரு வாய்ப்பு அவங்களுடைய ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்ககிட்ட ஒரு கைடன்ஸ் கேட்டு வராங்களேன்னு வச்சுப்போமே, இல்லை ஒரு தாமதமான திருமணமா இருக்கட்டும், இல்லை மறுமணம் பண்ணிக்கணும், அப்படி இல்லை ஏற்கனவே விவாகரத்து ஆனவங்கள நான் வந்து பண்ணிக்கிறேன், எனக்கு இது முதல் திருமணம் தான், இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ்ல வராங்கன்னா நீங்க அவங்களுக்கு கைட் பண்ணுவீங்களா? அதை கரெக்டான அவங்களுக்கு வந்து அதை அமைச்சு கொடுப்பீங்களா?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுய விருப்பத்தின் அடிப்படையில் வர்றது.
ம்.
உங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கு இது ஃபஸ்ட் மேரேஜாக இருக்கும்.
சரி.
பட் ஏற்கனவே டிவோர்ஸ் ஆன நபர்களோட உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும், அதுக்காக நீங்கள் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஓகே.
அதுக்கான ஜாதக அமைப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் கொடுப்பனையே இல்லை, செகண்ட் மேரேஜ்க்கான கொடுப்பனையே இல்லைன்னும் போது நம்ம பெருசாக அதை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது இல்லை.
ஓகே. ம், ம். ம். பண்றதில்ல. ம்.
ஏன்னா அவங்களே முட்டி மோதினாலும் அது நடக்காது. So எதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம், நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, நீங்கள் வேறு வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறோம்.
okay. ம்.
இப்போ செகண்ட் மேரேஜ்க்கே ஒரு ஃபார்முலா இருக்குது.
சரி.
1 7 9 12 இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு அவங்களுக்கு தாராளமாக அனுமதி இருக்குது. அந்த ஃபார்முலா இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம்.
சரி. சரி.
பூசம், விசாகம், சதயம் இல்லை அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் ஜாதகத்தில் சம்மந்தப்படுது, லக்ன புள்ளியாவோ ராசி நட்சத்திரமாவோ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாவோ சம்மந்தப்படுது அப்படின்னா அவங்களுக்கு கொடுப்பனை இருக்குது, அவங்க தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம்ஹ்ம். சரி.
ஆனால் இது எதுவுமே சம்மந்தப்படலை, அந்த கொடுப்பனை இல்லை, அந்த விண்டோவே இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படி நீங்கள் ட்ரை பண்ணியும் அது வேஸ்ட் தான்.
வேஸ்ட்டு தான். ஓகே. So super. So பொதுவாக ஒரு ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு கிரகத்துக்கும் நம்மளுடைய உடல் உறுப்புக்கும் வந்து கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா? அதனால உடல்ல வந்து ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாக இருக்குமா.
ஓ.
இப்போ ஒவ்வொரு கர்ம பதிவுக்கும் வந்து ஒரு ஒரு நோய் வந்து நம்ம வந்து சொல்லலாம். இப்போ சூரியன் கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஜாதக காம்பினேஷன் சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து ரியல் லைஃப்பில் நடக்கக்கூடிய சம்பவத்தோடையும் மேட்ச் பண்ணி பாருங்கள்.
சரி. ம். சரி.
இப்போ ஒருத்தருக்கு வந்து முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை வருது, கண் சார்ந்த ஒரு தீவிரமான பிரச்சனை வருது, எலும்பு சார்ந்த பிரச்சனை, ஆர்த்தோ சார்ந்த பிரச்சனை, அது எலும்பு முறிவாக இருக்கலாம், இல்லை சீரியஸான ஆர்த்தோ சார்ந்த இஷ்யூஸாக இருக்கலாம்.
ம். சரி.
இவங்க எல்லாருக்குமே வந்து பாருங்கள், இவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னா, எய்தர் இவங்களோட 6ஆம் பாவத்தோட, அப்படி இல்லைன்னா 6ஆம் அதிபதியே போய் அஸ்வினி ஆயிலே அனுஷம் புரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருப்பாரு.
ம்.
இல்லைன்னா 6 12 பாவ சேர்க்கை அப்படின்றது இருக்கும்.
ம்.
இல்லை 6ஆம் பாவத்தோடையோ இல்லை லக்னத்தோடையோ கேதுவோட தொடர்பு இருக்கும்.
ஓ.
இந்த மேட்ரிக்ஸ் காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரியான நோயை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஏற்கனவே இதுக்கு எவிடன்ஸ்ன்றது எது தெரியுமா?
ம்.
ஏற்கனவே இந்த நோயை சந்திச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட jathagam த்தை எடுத்து இந்த நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள்.
ஆமா. ஓகே.
இந்த ஃபார்முலா கட்டாயமாக மேட்ச் ஆகும்.
ஓகே.
இதே மாதிரி எல்லா கர்மாவுக்குமே இருக்குது.
சரி. அடுத்து வந்து இப்போ செவ்வாய், மங்களகாரன் சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய கர்மாக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும்?
செவ்வாய் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மசில்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ், தசை சார்ந்த பிரச்சனை, மசில்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ் இது சார்ந்த பிரச்சனையை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம்.
ஓகே. ம். சரி.
அதில் அதி கவனமாக இருக்க வேண்டும். எஸ்பெஷலி இந்த ஜா லைன்.
ம்.
நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள், கோவப்படக்கூடிய நபர்களை நீங்கள் பாருங்கள், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகுறதே இந்த இடம் தான்.
ஓகே. இந்த தாடை பகுதி கிடைக்கும்.
பல்ல போட்டு கடிக்கிறது, அந்த தாடை அப்படின்றது துடிக்கும்.
ஓகே.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு இந்த தாடை துடிக்கும் கோவத்தில்.
ம். ம்.
ஸோ செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் மசில்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ் இதில் கவனமாக இருக்கணும். இந்த தாடை இது சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே. இருக்கணும். அடுத்ததாக புதன் கிரகம், இவங்களுடைய கர்மா அப்படின்னா என்ன மாதிரியான நோய்கள் வரும்?
புதன் வந்து பார்த்தீங்கன்னா புத்திக்காரகன். எப்போ பார்த்தாலும் இவங்களோட வேலையே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஓகே. ம்.
ரோஹிணி உத்திரம் பூராட நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள், எப்போவுமே எதை எடுத்தாலும் ஓவர் திங்க் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒரு விஷயத்த ஒரு பரிமாணத்தில் பார்த்து அவங்களுக்கு பழக்கமே கிடையாது.
ம்.
எதை எடுத்தாலும் வெவ்வேறு கோணத்தில் வெவ்வேறு பரிமாணத்தில் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இப்படி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது உங்களோட இயல்பு தான். இந்த ரோஹிணி நட்சத்திரம் ஆர் பூராடம் ஆர் உத்திர நட்சத்திரம் இவங்களோட இயல்பே வந்து யோசிக்கிறது, அழகாக யோசிக்கிறது, திறமையாக யோசிக்கிறது, அதிக க்ரியேட்டிவிட்டியோடு இருக்கிறது.
ம்.
ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த நரம்பு மண்டலத்தை போட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அதுக்கு ஒர்க் லோட் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நரம்பு பாதிக்கப்படும்.
ஓ.
So nervous disorder or nerve சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பாருங்கள், அவங்களோட ஆறாம் பாவத்தோடையோ இல்லை லக்னத்தோடையோ இந்த நட்சத்திர காம்பினேஷன் கட்டாயமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ 1 4 பாவ சேர்க்கையும் நீங்கள் வந்து இதில் கன்சிடர் பண்ணலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தோல் சார்ந்த பிரச்சனை, இந்த நட்சத்திரம் இருக்குது, இப்போ நான் சொன்ன ஜாதக அமைப்பு இருக்குன்னா கட்டாயம் அந்த குடும்பத்தில் பரம்பரையில் தோல் சார்ந்த பிரச்சனையும் கட்டாயம் இருக்கும், நரம்பு சார்ந்த பிரச்சனையும் இருக்கும்.
ம். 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 சரி. ஓகே. அடுத்ததாக குரு கர்மா. குருவினுடைய கர்மா இருக்குன்னா என்ன மாதிரியான நோய்கள் இருக்கும்?
குரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே பேச்சு தான்.
சரி.
ஸோ இந்த குரல் வளையம் இது சார்ந்த பாதிப்பு, காது இது சார்ந்த பாதிப்பு,
ம். சரி.
அடுத்ததா இதயம் அது சார்ந்த பாதிப்பு.
ஓ.
ஸோ இந்த குருவுக்கு 3 விஷயம் ரெஸ்பான்சிபிள்: காது, உங்களோட குரல் வளையம், அது மட்டும் இல்லாமல் உங்களோட இதயம், இது சார்ந்த பாதிப்பு கட்டாயமாக அந்த பரம்பரையில் இருக்கும்.
ம். சரி.
மிருகசிரிடம், அஸ்தம், உத்திராடம், மேஷம், ரிஷபம், சிம்மம், இது ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த காம்பினேஷன், இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னாலே கட்டாயமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்.
ம்.
குழந்தை சார்ந்த பாதிப்பு முக்கியமாக ப்ரீமெச்சோர்டு பேபியாக இருக்கலாம், இல்லை குழந்தை சார்ந்த உடல்நல கோளாறு, இல்லை குழந்தைக்கு அதிகமாக செலவு பண்ணுவாங்க, குழந்தையே இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், அதுவும் இதில் சேரும்.
ஓகே. ம் ம். ஓகே. அடுத்ததாக வந்து சுக்கிரனினுடைய கர்மா, இது இருந்தா உடல்ல என்ன மாதிரியான நோய்கள் வரும்?
சுக்ரன் கர்மா இருக்குன்னா அவங்க எதில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸ் அது சார்ந்த விஷயம், பாலின உறுப்பு அது சார்ந்த விஷயங்கள், கிட்னி ஸ்டோன் பாதிப்பு, திருவாதிரை சித்திரை திருவோணம் 3 6 இல்லை 1 6 இந்த மாதிரி பாவ சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் போய் பாருங்கள்.
ம் ம் ம். ஓகே.
கிட்னி ஸ்டோன் பாதிப்பாக அவங்க கட்டாயமாக சந்திச்சிருப்பாங்க.
ம் ம்.
கிட்னி சார்ந்து ஆர் யூட்ரஸ் சார்ந்த பிரச்சனை ஆர் பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனையை அவங்க கட்டாயமாக சந்திச்சிருப்பாங்க. ஸோ அதில் அவங்க கவனமாக இருக்கணும்.
ஓகே.
கவனமாக இருந்துட்டாலே போதும், அது கட்டாயம் நடக்கும் அப்படின்றது கிடையாது.
ஓகே.
இது வந்து ப்ரெடிக்ஷன் கிடையாது, இது வந்து கைடன்ஸ்.
ப்ரெடிக்ஷன். ஓகே.
அப்போ நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும், உங்களோட உடலை நீங்கள் தான் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும்.
ம்
அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டாலே இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம்.
ம். ஓகே. இந்த கர்மா இருந்தால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நமக்கு ஒரு இது அனலைஸ் பண்ணி.
எஸ், ஏன்னா ஏற்கனவே நடந்தவங்களோட jathagam த்தில் இப்போ நான் சொன்ன ஃபார்முலாவில் ஒன்று கூட மிஸ் ஆகாது, கட்டாயமாக நடந்திருக்கும்.
ஓகே, கண்டிப்பாக நடந்திருக்கும்.
அதுதான் அத்தாட்சி.
ஓகே. அடுத்ததாக சனி கர்மா.
சனி கர்மா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிலும் குறிப்பாக இந்த ஆல்ஃபபெட் எஃப் ஆர் பி, எஃப்ல பெரும்பாலும் நம்ம ஆளுங்க யாரும் பேர் வைக்கிறது கிடையாது.
ம். சரி. வைக்கிறது இல்லை.
இந்த ஆல்ஃபபெட் பியில் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பெயர்களை நீங்கள் பாருங்கள்.
ம்
கால் ஆர் கணுக்கால் மூட்டு, இந்த முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக டேமேஜ் ஆகும்.
ம்.
அப்படி இல்லைன்னா அதிக ப்ராப்ளத்தை கொடுக்கும் அது.
ஓகே.
இந்த கணுக்கால் குறிப்பாக இந்த பாதம் சார்ந்த விஷயத்தில் அவங்க வந்து கவனமாக இருக்கணும். அது சார்ந்த பிரச்சனை அவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
குறிப்பாக பல்லு சார்ந்த பிரச்சனை, புனர்பூசம் சுவாதி அவிட்டம், இதுதான் சனியோட கர்மா.
ம் ம்.
கன்னி ராசி கன்னி லக்னம் இல்லை 1 6 பாவ சேர்க்கை, இதுதான் சனியினுடைய கர்ம பதிவு.
சரி. ம். ஓகே.
இவங்க எல்லாருக்குமே பாருங்கள் பல் சார்ந்த பிரச்சனை அப்படின்றது வரும்.
ம் ம்.
பற்கள் சார்ந்த பிரச்சனை அது ரொம்ப சின்ன வயசுலேயும் வரலாம், இல்லை நடுத்தர வயசுலேயும் வரலாம். ஆனால் பல் சார்ந்த பிரச்சனை ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும்.
ம் ம். சந்திரனை மறந்துட்டோம். சந்திர கர்மா அப்படின்னா என்ன மாதிரியான நோய்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
சந்திரன் கர்மா அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது அதனோட நட்சத்திர ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி 1 6 பாவ சேர்க்கை இல்லை 1 7 பாவ சேர்க்கை, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம்.
ம் ம் ம்.
இந்த நட்சத்திர இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் எதில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் கவனமாக இருக்கணும்.
சரி.
வாட்டர் சார்ந்த அலர்ஜி, தண்ணீர் சார்ந்த ஒரு தண்ணி மாற்றி குடித்தா கூட அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரி நீர் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உணவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நம்ம ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா ரத்தம் அப்படின்றதும் சந்திரன் தான்.
சந்திரன் தான். ஓகே.
அதில் அவங்க கவனமாக இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட உளவியல், சைக்காலஜி, நம்மளோட மனோநிலை, மனோநலம் பாதிக்கப்படக்கூடிய நீங்கள் எத்தனை லட்சம் பேரோட jathagam த்தை வேணாலும் எடுத்து ஆய்வு பண்ணிக்கோங்க.
ம் ம் ம். ம்.
இந்த பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி லக்ன புள்ளியாவோ ராசி நட்சத்திரமாகவோ இல்லை லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ கட்டாயமாக இருக்கும்.
ம்.
1-6 பாவ சேர்க்கை இல்லை 1-7 பாவ சேர்க்கை கட்டாயமாக அவங்களுக்கு இருக்கும். அது இல்லாமல் இந்த பிரச்சனை வரவே வராது.
ஓ!
ஸோ சைக்காலஜி, உளவியல் சார்ந்த பிரச்சனையும் இந்த சந்திரனோட கர்ம பதிவுல தான் வருது.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அவங்களும் கவனமாக இருக்கணும்.
வருது. Okay sir. அடுத்ததாக ராகு கர்மா.
ராகு அப்படின்னாலே கேன்சர், ராகு அப்படின்னாலே அடிக்ஷன்.
ஓ! ம்ஹ்ஹ்ம்.
இருக்கிறதுலே உங்களை வந்து உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயத்தை தான் இந்த ராகு பண்ணுவார்.
ஓகே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயமோ பிடிக்காத விஷயமோ எதுலேயும் மேக்ஸிமம் அது நல்ல பழக்கமோ கெட்ட பழக்கமோ அதில் அடிக்ட் ஆகாமல் பார்த்துக்கணும்.
ம்ஹ்ம்.
அப்படியே உங்களுக்கு ரொம்ப அடிக்ஷன் தேவைப்படுது, ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுக்கு ரிப்பீட்டடாக செய்யணும்னு தோணுது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள்.
ம்.
டெய்லி ஜிம்முக்கு போகிறதா இருக்கட்டும், வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நல்ல விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். குடியை தொட்டுவிட்டோ இல்லை அந்த போதை வஸ்துக்களை தொட்டுவிட்டோ வெளியவே வர முடியாமல் தவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே இந்த காம்பினேஷனில் இருப்பாங்க.
ஓகே.
பூசம் விசாகம் சதயம் 1-9 பாவ சேர்க்கை இல்லைன்னா 1-9-6 பாவ சேர்க்கையில் இருப்பாங்க. ஸோ அவங்க இதில் கவனமாக இருக்கணும்.
ஓ!
பைல்ஸ் சார்ந்த விஷயத்துலையும் ராகுவினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் அதி கவனமாக இருக்க வேண்டும்.
ஓகே. அடுத்ததாக கேதுவினுடைய கர்மா சார்.
கேதுவுக்குன்னு தனியாக கர்மா கிடையாது. கேது வந்து மோட்சக்காரகன்.
கிடையாது. ஓகே.
ஸோ அவருக்குன்னு தனியாக எதுவும் வியாதிகளோ நோய்களோ கிடையாது.
ம். சரி, ஓகே. ஒவ்வொரு கிரகத்தினுடைய கர்மாவுக்கும் உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் என்னென்ன கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக நம்மளுடைய கேரக்டர், அதாவது குணங்களுக்கும் நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் சந்திரன் கர்ம பதிவுக்கு வந்து உளவியல் ஒரு காரணம்னு சொன்னேன்.
ஓகே.
உளவியல் வந்து சந்திரனோட காரகத்துவத்தில் தான் வருது.
ம். ம்.
இவங்கெல்லாம் உளவியல் சார்ந்த பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொன்னேன்.
ம்.
உங்கள் உளவியல் பாதிக்கப்படணும் அப்படின்னா உங்கள் உணர்ச்சிகளை யாராவது டிஸ்டர்ப் பண்ணணும்.
ம். ஓ!
இந்த சந்திரனோட கர்ம பதிவு கொண்ட நபர்களை நீங்கள் பாருங்கள், எப்போவுமே யார்கிட்ட பழகினாலுமே உணர்வு ரீதியாக தான் பழகுவாங்க, எமோஷ்னலாக தான் போய் அட்டாச் ஆவாங்க.
ம்.
நம்ம ஸ்கூலில் படிக்கிறோம், காலேஜில் படிக்கிறோம், ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கூலில் கிளாஸ்மேட்னு சொல்லி பழகலாம், காலேஜில் காலேஜ்மேட்னு சொல்லி பழகலாம், ஆஃபீஸில் என்னோடய ஆஃபீஸ் கொலீக்னு சொல்லி பழகலாம்.
சரி.
ஆனால் எல்லார்ட்டையுமே இவங்க அந்தந்த பவுண்டரியை க்ரியேட் பண்ணாமல் எல்லார்ட்டையுமே ஓவராக இப்போ எமோஷ்னலாக அட்டாச் ஆகிட்டு அடி வாங்குறது இவங்க தான். ஸோ ரொம்ப உணர்ச்சி பொங்க இல்லை ரொம்ப உணர்ச்சி ரீதியாக பழகிறதுனாலையோ என்னவோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சைக்காலஜி சார்ந்த இஷ்யூஸ் வருது.
ம்.
ஏன்னா எப்போவுமே நம்ம மனோநலம் ஏதாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சேடோ ஆகுது அப்படின்னாலே அந்த மனோநலம் பாதிக்கப்படுது இல்லையா?
ஓ! ம். ம். ஆமாமா.
அதுதான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இப்போ செவ்வாயினுடைய கர்ம பதிவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹைப்பர் டென்ஷன் மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க இல்லையா?
ஓகே. ம். ம். ம்.
ஹைப்பர் டென்ஷன் எப்போவுமே வந்து அவங்க சூடாகவே இருக்காங்கப்பா, எப்போ தொட்டாலுமே அவங்க ஷாக் அடிக்கிறாங்க, எப்போ தொட்டாலுமே அவங்க வந்து வாயில் துப்பாக்கி வச்சுட்டு பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாங்க அப்படின்ற ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அவங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான நபர்களாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க அவங்களோட செயலில்.
ம். ஓகே.
ம் ம்
நம்ம கேள்வியே கேட்க முடியாது. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க.
ம் ம்
இப்போ அவங்க முன்னாடி போய் நீங்கள் இம்பர்ஃபெக்டாவோ இல்லை ஏதாவது அவங்கள கோவப்படுத்துகிற மாதிரியோ பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிக கோபம் அப்படின்றது வரும்.
ம் ம். ஓகே.
ஏன்னா they are ahead of you in everything. குழந்தை பண்ணும்போது நமக்கு ஒரு கோவம் வருதுல்ல, சட்டுன்னு நமக்கு கோவம் வருதுல்ல.
ஆமா.
இதே பெரியவங்க பண்ணும்போது நம்ம அமைதியாக இருப்போம்.
ம் ம் ம்.
நமக்கு அவங்க வந்து குழந்தை மாதிரி, சாரி அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு குழந்தை மாதிரி.
ஓகே. குழந்த மாதிரி. ஓகே.
ஏன்னா they are always ahead of time.
ம்ஹ்ஹ்ம். இப்போ நம்ம அந்த நோய்கள பத்தி பேசும்போது 2 விதமான மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒண்ணு நோய வந்து கண்டுபிடிச்சுருவாங்க. அதுக்கு முறையான மருத்துவம் போவாங்க. அது ஸ்டேஜஸ் அது வேற. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் அது டாக்டர் பார்க்கறது வேற. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நாள்பட்டு ஒரு நோயில இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருப்பாங்க. ஏதாவது கேட்டோம்னா, உனக்கு வந்து சைக்காலஜிக்கலா ப்ராப்ளம் இருக்கு. மனம் சார்ந்து ஏதோ நீ கவலைப்பட்டுட்டே இருக்க. அதனால தான் உனக்கு வலிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. வேற சைக்காட்ரிஸ்ட்ட பாருன்னு சொல்லுவாங்க. ஆனா வலி வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே இருக்குல்ல. அந்த நோய்க்கும் இப்போ நீங்க சொல்லக்கூடிய கிரகங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கட்டாயமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன சினாரியோவை யார் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி ஆயில்ய அனுஷம் பூரட்டாதி 1-12 இல்லை 1-6-12 பாவ சேர்க்கை, இல்லைன்னா கேது லக்னத்திலேயே இருக்கும் இந்த மாதிரி நபர்களுக்கு.
ம்.
அதாவது என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நோய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நமக்கு நோய் வரலாம்.
ஓ! ம்.
ஆனால் அதுக்கு மருந்துன்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன்.
ஓ!
ஒரு நோய்க்கான மருந்து அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதோட காரகத்துவம் சூரியன்.
ம்.
இவங்க எந்த டாக்டரை போய் பார்த்தாலும் இவங்களுக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்காது. எல்லா டெஸ்ட்டும் எடுத்துருவாங்க, எடுத்து நார்மல்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் இவங்களுக்கு வலி இருந்துகிட்டே இருக்கும்.
ம், ம்.
இந்த மாதிரியான சம்பவங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைக்காக அவங்க போகிறாங்களோ, கண்ணு வலின்னு போனாங்கன்னா கண்ணுக்கு ட்ராப்ஸ் போடும்போது அது இன்ஃபெக்ஷன் ஆகி வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும்.
ம், ம். ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
வயிற்று வலின்னு போனாங்க இல்லை தொண்டை வலின்னு போனாங்க அப்படின்னா தொண்டைக்காக மாத்திரை சாப்பிடுவாங்க, ஆனால் வயிறு வலிக்கும்.
ஆமா.
அடுத்தது அதாவது side effect R adverse எஃபெக்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
Side effect. ம், ம், ம்.
இது யாருக்கு நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சூரியனோட கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு நடக்குது.
ம். ஓ!
காரணம் என்னன்னா ஏற்கனவே இவங்க அந்த காரகத்துவத்தில் தப்பு செஞ்சுருப்பாங்க. இவங்களோட குடும்பமோ பரம்பரையோ அது சார்ந்த தவறை செய்திருப்பார்கள்.
ம். ஓ!
அதுதான் இதுக்கு காரணம். சூரியன் கர்மா சார்ந்த ஒரு தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு உள்ள ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷனில் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் வந்து கஷ்டப்படுத்துறது.
ம், ம்.
இவங்க தான் பல பேருக்கு சொல்யூஷன் தரணும். ஆனால் இவங்களே அந்த சொல்யூஷனை இவங்களே வச்சுக்கிட்டு அதை யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது, துஷ்பிரயோகம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த துஷ்பிரயோகம் பண்ணுறதை பண்ணிட்டு இருப்பாங்க.
அந்த அதிகாரத்த வந்து மிஸ்யூஸ் பண்றது.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹெச்ஆர் கூட பார்க்கலாம். நிறைய ஹெச்ஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட காரகத்துவத்தில் வரும்.
ம், ம், ம்.
தேவையில்லாமல் நிறைய பேர் ஹையர் பண்ணிவிடுவாங்க.
ஓகே.
ஹையர் பண்ணிவிட்டு யாருக்குமே வந்து அந்த கால் லெட்டரே அனுப்ப மாட்டாங்க.
ம், ம்.
எல்லாருமே ஹோல்ட்லேயே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி குடும்பத்தில் பரம்பரையில் தான் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடக்கும்.
ஓ!
ஸோ முடிஞ்ச அளவுக்கு சூரியன் காரகத்துவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நேர்மையாக இருந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களோட குடும்பம், உங்களோட பரம்பரை இந்த மாதிரியான பிரச்சனையில மாட்ட மாட்டாங்க,
ம். ஓகே. நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு அது கேரி ஆகாம இருக்கும்.
கேரி ஆகாது.
ஓகே.
ஏன்னா நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய பணமோ சொத்து மட்டும் அடுத்த தலைமுறைக்கு போகாது, பாவமும் போகும் புண்ணியமும் போகும்.
கர்ம பதிவுகளும் போகும்.
ஸோ நம்ம தான் அதில் கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா.